ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா மகா சங்கடகர சதுர்த்தி வழிபாடை பற்றி பார்க்கலாம். பொதுவாக பார்த்தீங்கன்னா மாதா மாதம் வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தியை தவற விடுபவர்கள் இந்த மகா சங்கடகர சதுர்த்தியில் விரதம் இருந்தால் ஒரு வருடம் விரதம் இருந்ததற்கான முழு பலனும் வந்து கிடைக்கும் என்பது ஐதீகமாக இருக்கிறது. விநாயகரை வழிபடுவதற்கு சிறப்பு வாய்ந்த இந்த நாளில் சங்கடங்கள் தீர பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்கிறது. இந்த மகா சங்கடகர சதுர்த்தியில தான் பார்த்தீங்கன்னா விநாயகர் சந்திரனுடைய வந்து ஆணவத்தை அழித்து அருள் புரிந்தார். நம்மளுடைய வாழ்க்கையில இருக்கும் துன்பங்கள் நீங்கி நம்மளுடைய ஆணவம், கண்மம், மாயை அனைத்தும் வந்து அகற்றி தெய்வீக சிந்தனையுடன் செழிப்பான ஒரு வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய இந்த மகா சங்கடகர சதுர்த்தி தினத்துல எப்படி விநாயக பெருமான வழிபட்டு சந்திரனை தரிசனம் செய்வது அப்படின்னு சொல்லி இன்றைக்கு நாம மகா சங்கடகர சதுர்த்தி வழிபாட்டு முறையை பற்றி பார்க்கலாம். ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமிக்கு பிறகுதான் நான்காவது திதியில வரக்கூடிய தேய்பிறை சதுர்த்தியை தான் சங்கடகர சதுர்த்தி அப்படின்னு சொல்லுவாங்க. ஆவணி மாதத்துல விநாயகர் சதுர்த்தி வர்றதுக்கு முன்பு வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தியை தான் மகா சங்கடகர சதுர்த்தி அப்படின்னு சொல்லி குறிப்பிடப்படுகிறது. இந்த நாள்ல விநாயகரை வழிபட்டு சந்திர தரிசனம் செய்பவர்களுக்கு வாழ்க்கையில எல்லா கஷ்டங்களும் தடைகளும் தகர்க்கப்படும் அப்படின்னு சொல்லலாம். புதிதாக விரதம் மேற்கொள்ள இருக்கிறவங்க வந்து மகா சங்கடகர சதுர்த்தி நாள்ல இருந்து துவங்குவது வந்து சிறப்பு வாய்ந்ததாக இருக்கிறது. இதுவரை கடைபிடிக்காதவர்களை மகா சங்கடகர சதுர்த்தி நாள்ல இனி தொடர்ந்து விரதம் இருந்து வழிபட்டு வந்தாலே அனைத்து விதமான நன்மைகளும் உண்டாகும். மகா சங்கடகர சதுர்த்தி நாள்ல வந்து அதிகாலையில பிரம்ம முகூர்த்த நேரத்துல எழுந்து குளிச்சுட்டு அதாவது நீங்க விரதத்தை தொடங்கலாம். உணவு எதுவுமே உண்ணாமல் முழு நேர உபவாசம் இருப்பது அவசியமாக இருக்கிறது. அப்படி உடல்நிலை காரணமாக உபவாசம் இருக்க முடியாதவங்க எளிய பால், பழங்கள் போன்ற உணவுகளை எடுத்துக்கொள்ளலாம், தவறில்லை. ஆனால் நீங்கள் உடலை வருத்தி கொண்டு எந்த விதமான விரதத்தையும் மேற்கொள்ள வந்து சாஸ்திரங்கள் வற்புறுத்த இல்லை. நீங்கள் அதால் உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் விரதம் இருக்கலாம். விநாயகரை அலங்காரம் செய்து அருகம்புல் வந்து மாலை சாற்றி கொள்ளுங்கள். விநாயகருக்கு மோதகம், கொழுக்கட்டை, சுண்டல், அவல், பாயாசம் இது போன்ற நெய்வேத்தியங்களை நீங்கள் படைக்கலாம். எருக்கம்பூ கொண்டு நீங்கள் மாலை கோத்து விநாயகருக்கு சாற்றலாம். முதல்ல மஞ்சளை வந்து பிள்ளையாரா பிடிச்சி வச்சுட்டு பூஜையை வந்து நீங்கள் துவங்கலாம். காலையில் வீட்டில் பூஜை செய்துட்டு விநாயகர் அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் மந்திரங்கள், விநாயகர் ஸ்தோத்திரங்கள், விநாயகர் அகவல், விநாயகர் புராணங்கள் இதெல்லாம் வந்து நீங்கள் படிக்கலாம். இந்த நாளில் விநாயகர் பாடல்கள் கேட்பதும் மனதில் வந்து ஓம் கம் கணபதியே நம அப்படின்ற மந்திரத்தை சொல்கிறதும் ஜெபிப்பதும் ரொம்பவே நல்லது. பிறகு மாலையில் அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலுக்கு சென்று அங்கே நடக்கக்கூடிய பூஜை விசேஷங்களை வந்து கலந்து கொள்ளலாம். இரவுல வந்து சந்திரன் வந்ததும் சந்திர தரிசனம் வந்து செய்யலாம். சந்திரன் தன் ஆணவத்தால் வந்து பார்த்தீங்கன்னா பொலி விழுந்து மீண்டும் அருள் கிடைக்க பெற்ற நாள் தான் அப்படின்றதால சந்திர தரிசனம் செய்ததுக்கு பிறகு இந்த விரதத்தை நிறைவு செய்ய வேணும் அப்படின்றதும் உண்மை.
இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவில் வந்து நாங்கள் சங்கடகர சதுர்த்தி வழிபாடு எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி நாங்கள் பார்த்துருந்தோம். இந்த ஆன்மீகம் உங்களுக்கும் வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.